படைத்தவன் துணையோடு பரம்பொருள் ஆசியோடு அனைவருக்கும் ஸ்ரீ நலம் ஜோதிடத்தின் அன்பு கலந்த வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, வணங்காமுடி என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது வணங்காமுடின்னு கேள்விப்பட்டிருப்போம். இதற்குரிய கிரக அமைப்பு பார்த்திங்கன்னா சூரியனாலையும் குருவாலையும் ஏற்படுவது. இதற்குரிய குணாதிசயங்கள் என்னென்னா, இந்த வணங்காமுடி என்பவர்கள் தன்னுடைய காரியத்திற்காகவும் யாரையும் போய் காலை பிடித்து காரியம் சாதித்து கொள்ள நினைக்க மாட்டார்கள். குறுக்கு வழியில் சென்று தன்னுடைய காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும் என்ற குறுகிய மனப்பான்மை அவர்களுக்கு இருக்காது. நேர் வழியில் மட்டுமே செல்ல வேண்டும், தனக்கானதை நியாயமாக அடைய வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள். அதோடு தன்னுடைய தன்மானத்தை எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காத குணமுடையவர்கள். தன்மானத்திற்கு இழுக்கு என்று வந்துவிட்டால் அது தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எதிர்த்து நிற்கும் துணிவு கொண்டவர்கள். இப்பேற்பட்ட வணங்காமுடி என்று சொல்லக்கூடிய நபர்கள் எந்த கிரகச் சேர்க்கை அமைப்பில் ஜோதிடத்தில் உருவாகிறார்கள் என்றால், யார் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் குரு நேருக்கு நேர் சமசப்தமமாக பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த குணாதிசயம் இருக்கும். அவர்கள்தான் வணங்காமுடி. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், யார் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் குரு நேருக்கு நேர் சமசப்தமமாக, அதாவது ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் வணங்காமுடிகள். அவர்களுக்கு யாரையும் புகழ்ந்து பேசி வஞ்ச புகழ்ச்சியோடு தன்னுடைய காரியத்திற்காக தரங்கட்டத்தனமாக நடந்து காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்காது. தர்ம சிந்தனை உடையவர்கள், நேர்மையான வழியில் செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள், இறை நம்பிக்கை அதிகம் கொண்டவர்கள், எந்த நிலையிலும் தன்மானத்தை இழந்து விடாதவர்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நேர் வழியிலே சென்று நேர் வழியிலே அனைத்தையும் அடைய வேண்டும் என்று நினைக்கும் எண்ணம் கொண்டவர்கள்தான் இந்த வணங்காமுடிகள். சூரியன் குரு சமசப்தமமாக பார்த்து கொள்வது. இந்த யோகத்திற்கு பேர் பார்த்தீங்கன்னா சிவராஜ யோகம்னு சொல்லுவாங்க. ஜாதகத்தில் இதுக்கு வந்து சிவராஜ யோகம் என்று பெயர். இவர்கள்தான் வணங்காமுடிகள். இன்று தட்சிணாயனம் ஆரம்பம், புண்ணிய காலம் ஆடி ஒன்று. அனைவருக்கும் ஸ்ரீ நலம் ஜோதிடத்தின் தட்சிணாயன தின புண்ணிய தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் உங்களுடைய ஜாதகத்தில் யார் யாருக்கு இந்த அமைப்பு இருக்கிறது என்பதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.